எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. Agathiyar rasi palan அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரோதி வருஷத்துல முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி தாங்க இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி. அப்ப நவ கிரகங்கள்ல முழு சுப கிரகமாக திகழக்கூடியவர் தாங்க நம்மளுடைய குரு பகவான். அப்ப முழு சுப கிரகம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும்னா நிச்சயமாக அவருடைய நல்ல ஆசீர்வாதம் இல்லாம கண்டிப்பா நடக்காதுங்க. அதே போல உங்களுக்கு குரு பகவான் பணம், பொருள், பதவி இது எதையுமே உங்களுக்கு அள்ளி தராவிட்டாலும் உங்களின் தேவைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம அள்ளி தருபவராக இந்த குரு பகவான் இருப்பாருங்க. அப்ப இந்த 2024 தொடக்கத்துல மேச ராசியிலிருந்து வரக்கூடிய மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிறாருங்க. சில மாதங்கள் அதிசாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் இவரு இருப்பாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அப்ப குரு எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை விட குருவுடைய பார்வை விழக்கூடிய இடத்திற்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். இப்ப கோச்சாரப்படி குரு பகவான் 2ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துல சஞ்சரித்தாருன்னா உங்களுக்கு நன்மை செய்வாருங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யாருங்க சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதற்கான பதிலும் உங்க ஜாதகத்திலே இருக்கு. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்களும் தான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை பத்தி பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப குரு பெயர்ச்சி எப்ப நிகழப்போகிறது? அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடைபெறுதுங்க. அதாவது மே மாதம் 1ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷை அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாம யோகம் பவகரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயாதி நாளிகை 28:22 மணிக்கு மாலை 5 மணி 1 நிமிடத்துக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்பு உள்ளம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, பொதுவா கன்னி அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா மற்றவங்களை கவரக்கூடிய தோற்றம் அப்படின்னு பொருளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய அழகு, தோற்றம் எல்லாமே இருக்குங்க. அதோடு இல்லாம உங்களுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க ஆசை கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குங்க. ஒருத்தர் உங்களை பார்த்து உங்ககிட்ட பழகுறாங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதே போல மேக்சிமம் நிறைய பேர் உங்களை பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்களாகவே வந்து உங்ககிட்ட உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு சார், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு மேடம் அப்படின்னு உங்ககிட்ட பேசுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கவர்ச்சியான முகத்தோற்றம். அதுதாங்க கன்னிராசியோட சிறப்பு. பொதுவாக நீங்க யாருங்க? அதாவது மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் தொண தொணன்னு பேசின்னு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தாங்க நீங்க. அதே போல மற்றவங்க நினைக்கிற அளவுக்கு நேர்மையாக வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க கன்னிராசி அன்பர்களே. பொதுவா நீங்க நினைப்பீங்க, நான் நேர்மையா தான் இருக்கிறேன், எனக்கு என்ன பலன் இருக்கு, நான் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொதுவா இந்த ஊர் உலகத்துல தவறு செய்யறவன் எல்லாம் நல்லா இருக்கிறான், ஆனா இப்ப வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. அதே போல உங்களுக்கு சில நேரம் தோணி இருக்கலாம், ஏன் நாமளும் தப்பு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்போமோ அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கும். அதே போல நீங்க தவறு செய்ய நினைச்சாலும் உங்களுக்கு தவறு செய்ய வராது, செய்யவும் முடியாது. ஏன்னா இது உங்களுடைய பிறவி குணங்க கன்னிராசி அன்பர்களே. அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டமோ நஷ்டமோ உங்களுடைய உழைப்புல முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நீங்க தாங்க. அதே போல மற்றவன் வாழ்க்கையில அவங்களுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்து பக்க பலமாகவும் இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அப்படிப்பட்ட நீங்க மற்றவங்களுக்கு இடையில இழிச்சு வாயன் அப்படின்னு நீங்க பேர் எடுத்தாலும் எப்போதும் எந்த ஒரு இழிவான செயல்கையும் செய்யாதவங்க தாங்க நீங்க கன்னிராசி அன்பர்களே. அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக பிறந்து இருக்குங்க. ஆகையால நீங்க கவலைப்பட வேண்டாங்க. பொதுவா புதன ராசி அதிபதியாகவும் ஆட்சியாளராகவும் கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நீங்க புத்தி கூர்மை கொண்டவங்க. இப்போ உங்களுடைய கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் பாக்கிய ஸ்தானத்திற்கு இப்ப மாற போறாருங்க. அதாவது உங்களுக்கு அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வர போறாருங்க. அதே போல உங்களுடைய ராசி ஸ்தானம், தைரிய ஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் இது எல்லாத்தையுமே குரு பகவான் இந்த முறை பார்க்க போறாருங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவானால உங்களின் வாக்கு வன்மையில் பிரச்சனை வரலாங்க. மற்றபடி உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் மெருகேறுங்க. புதிய ஆலயங்களை தேடி சென்று வழிபாடு செய்வீங்க. குடும்பத்தில் வளர்ச்சி உங்களின் பங்களிப்பு பெருமிகும் இருக்குங்க.
உற்றார் உறவினர்களின் நண்பர்களை அனுசரித்து நடந்து கொள்வீங்க. அதே நேரம் எவரிடமும் அனாவசியமான பேச்சுகள் வேண்டாங்க. மற்றவர்களின் பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்றாற் போல உங்களின் செயல்பாடுகளை வகுத்து கொள்வது நல்லதுங்க. புது புது ஆராய்ச்சிகளில் ஈடுபாடு செய்வீங்க. திடீரென்று தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் நிலை உங்களுக்கு உருவாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாதுங்க. அதனால யோகா, உடல் பயிற்சி இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு செஞ்சு உங்களுடைய உடல் நலத்தை மேம்படுத்துங்க. அதே போல நீங்கள் சொந்த தொழிலில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல உங்க தொழிலுக்கு எதிராக போட்டியாளராக வரக்கூடியவங்க உங்களுடைய திறமையை பார்த்து பின்வாங்குவாங்க. அரசு வகையில சில சலுகைகள் தேடி வருங்க. மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் நீங்கிவிடுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க அவங்களுடைய குறைகளை கண்டறிந்து பாரபட்சமின்றி அதை தீர்த்து வைக்குவீங்க. உங்களின் செயல்களுக்கு நண்பர்கள் கூட்டாளிகளிடம் வரவேற்பு கிடைக்குங்க. பெரியோரை தேடி சென்று அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவீங்க. நேர்வழியில் செயல்பட்டு வெற்றியை காண்பீங்க. எதிர்பாராத அளவுக்கு வருமானம் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. உங்களின் முடிவுகளை பயமின்றி நீங்க செயல்படுத்துவீங்க. உங்களுடைய குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வீங்க. அதே போல போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாதுங்க. உங்களின் நெடுநாள் ஆசை கண்டிப்பாக இன்று வருடத்துல இந்த காலகட்டத்துல பூர்த்தியாகுங்க. உங்களின் தெளிந்த சிந்தனையால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்குவீங்க. அதே போல உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்கள் சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க தன்னம்பிக்கை அளிப்பீங்க. அதே போல கன்னி ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்வதற்கு விசா அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த விசா கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு இருந்தவங்களுக்கு திடீர்னு விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல காணாமல் போயிருந்த பொருட்கள் மீண்டும் உங்க கைக்கு வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் காலகட்டமாக குரு பகவான் அமைச்சு கொடுப்பாருங்க. அதே போல கன்னி ராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உத்தியோகத்தில் இந்த குரு பெயர்ச்சி காரணத்தால ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை காண்பீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே நேரம் வேலை பளுவும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எனவே பொறுப்புடன் நிதானத்துடன் நடந்து கொள்வது நல்லதுங்க. அலுவலக ரீதியான பயணங்களை செய்ய நேரிடுங்க. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் வியாபாரத்தில் தொடர்ச்சியான லாபங்கள் கிடைக்க போகுதுங்க. அதே போல அதிக முதலீடுகள் எதுவும் செய்யாம வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுர்த்தியமாக சமாளிப்பீங்க. உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிங்க.
உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் கொடுப்பீங்க. அடுத்ததாக கன்னிராசி அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய அரசியலில் மேலிடத்தில் பாராட்டுகளை பெறுவீங்க. கட்சி தொண்டர்களின் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்கள் செயல்களை செய்து நற்பெயரை வாங்கிக் கொள்வீங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை உயருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கலைத்துறையினரின் வாய்ப்புகள் குவிய தொடங்குங்க. எனவே வாய்ப்புகள் நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டிய காலமாகவும் இது இருக்குங்க. அதே போல சக கலைஞர்களின் உதவிகளையும் பாராட்டுகளையும் நீங்க பெறுவீங்க. எதிர்பார்த்த வருமானமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. அடுத்ததாக திருமண தடைகள் ஏற்பட்டு இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் நடந்தே தீருங்க. அதே போல உத்தியோகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. புனித பயணங்களை மேற்கொள்வீங்க. குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. முக்கிய பிரச்சனைகளில் மௌனம் சாதித்து பிரச்சனையை பெரிதாக்காமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. அதே போல கன்னிராசி மாணவ மாணவியர்களுக்கு உங்களுடைய கல்வியில் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டு படித்து நல்ல மதிப்பெண்ணை பெற முயற்சி செய்யவுங்க. மற்றபடி உங்க படிப்புக்கு அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த மானியங்கள் நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாங்க. முதல்ல உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் தொழிலில் உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறுபடுங்க. அடுத்ததா உங்களுடைய விற்பனை அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகள் 100% உங்களுக்கு வசூலாகுங்க. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால வேலைகள் எல்லாத்தையுமே திறமையாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதி காணப்படுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்குங்க. குழந்தைகளின் செயல்களால் உங்களுக்கு பெருமை அடைய போறீங்க. உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்வீங்க. அடுத்ததாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் திடீர் செலவு உங்களுக்கு உண்டாகலாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்துங்க. அதோடு இல்லாம நீங்க முழுசா மன நிம்மதியோட கடவுளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம சிறிது முயற்சி செய்வதன் மூலமாக சிறந்த வாய்ப்புகள் கைகூடுங்க. மேலும் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்குங்க. அதே போல நீங்க ஏற்கனவே தடைப்பட்டு இருந்த புதிய செயல்பாடுகள் செய்வதற்கான சிறப்பான சந்தர்ப்பம் இப்ப அமைய போதுங்க. சக வியாபாரிகளுடன் ஒத்துழைத்து போவது நல்லதுங்க. பெரிய கடனில் இருந்து விடுபடவும் வழி கிடைக்குங்க. உற்பத்தி சார்ந்த தொழில் துறையில் தோய்வு இன்றி தொழில் நடைபெறுங்க. அடுத்ததாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 1, 2 பாதங்கள் உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாங்க.
பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும் காலம் இதுங்க. கடின உழைப்பு, புத்திசாலித்தனம் பதவி முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குங்க. அதே போல உங்க தொழில நஷ்டம் உண்டாகுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆகையால உங்களுடைய சமயோகித புத்தியால திடீர்னு வர பிரச்சனைகளை நீங்க சமாளித்து விடுவீங்க. சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லதுங்க. ஆனாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்க கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருங்க. எந்த ஒரு வேலையும் மிக பொறுமையுடன் பொறுப்புடனும் செய்து முடிப்பது அவசியங்க. எல்லா காரியங்களுக்கும் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. முக்கிய நபர்களின் உதவி நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. ஆகையால இந்த குரு பெயர்ச்சியில கன்னிராசிக்காரர்கள் என்ன பரிகாரங்கள் செய்தா இன்னும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்துக்கு நீங்க சென்று செவிப்பது, வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. அதே போல உங்களுக்கு இருக்கும் வரக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே தீருங்க. கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கடன் பிரச்சனையே இல்லாம கூட போகலாங்க. இது இல்லாம இன்னும் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு சிறப்பான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வங்கள், உங்களுடைய குல தெய்வத்துக்கு வாரந்தோறும் புதன்கிழமை நாட்கள்ல அந்த ஆலயங்களுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் இட்டு வழிபாடு செஞ்சு அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க அன்னதானம் செய்யுங்க. உங்களுக்கு நீங்க நினைச்ச காரியங்கள், பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே இந்த குரு பகவானால குரு பெயர்ச்சியில உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுதுங்க. ஆகையால கன்னிராசிக்காரர்கள் தினந்தோறும் ஜபிக்கக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நமக, ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நமக, ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நமக அப்படின்னு இந்த ஐயப்பனுடைய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 5 முறை நீங்க சொல்லி ஜபம் பண்ணுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாக்குங்க. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி காலத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6, 9ங்க. அதே போல அதிர்ஷ்டமான ஹோரை சந்திரன் ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஹோரை, சுக்கிரன் ஓரைங்க. அடுத்ததா அதிர்ஷ்டமான திசை கன்னிராசிக்காரர்களுக்கு கிழக்கு வடக்கு அதிர்ஷ்டமான திசைங்க. அதே போல அதிர்ஷ்டமான கிழமை திங்கட்கிழமை, செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைங்கிற. ஆகையால கன்னிராசி அன்பர்களே, இப்ப வரக்கூடிய மே 1ஆம் தேதி வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், இன்னல்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு எது நீங்க தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வருஷமாக அமைய போதுங்க.
வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் Agathiyar rasi palan சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.